நூலின் பெயர் சூத்திரர்கள் யார், அவர்கள் எவ்வாறு இந்தோ ஆரிய சமுதாயத்தில் நான்காம் வருணத்தவர் ஆனார்கள். நூலாசிரியர் முனைவர் அம்பேத்கர். இயல் பன்னிரண்டு. உரைகல்லில் சோதிக்கப்படும் கோட்பாடு. சூத்திரர்களது தோற்ற மூலத்தை கண்டுபிடிப்பதும் அவர்கள் இழிநிலைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணங்களை ஆராய்வதுமே இந்த ஆய்வுக் கட்டுரையின் நோக்கமாக இருந்தது. வரலாற்று ஆதாரங்களையும் முற்காலத்தையும் தற்காலத்தையும் சேர்ந்த பல்வேறு எழுத்தாளர்கள் முன்வைத்திருக்கும் கோட்பாடுகளையும் பரிசீலித்த பிறகு நான் ஒரு புதிய கோட்பாட்டை முன்வைத்திருக்கிறேன். முந்தைய அத்தியாயங்களில் இந்த கோட்பாடு பகுதி பகுதியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனியாக அடித்தளமிடும் பொருட்டே இவ்வாறு செய்யப்பட்டுள்ளது. இந்த கோட்பாடு என்ன என்பதை முற்றிலுமாகவும் பூரணமாகவும் புரிந்து கொள்ளும் பொருட்டு இங்கு இப்பகுதிகள் ஒன்று கூட்டி சேர்க்கப்பட்டுள்ளன. அதனை பின்கண்டவாறு சுருக்கமாக கூறலாம். சூத்திரர்கள் சூரிய வம்சத்தைச் சேர்ந்த ஆரிய இனங்களில் ஓர் இனத்தினராக இருந்தனர். சூத்திரர்கள் இந்தோ ஆரிய சமுதாயத்தில் சத்திரிய வர்ணத்தினர் அந்தஸ்தை பெற்றிருந்தனர். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் ஆகிய மூன்று வர்ணத்தினரை மட்டும் ஆரிய சமுதாயம் அங்கீகரித்த ஒரு காலம் இருந்தது. அப்போது சூத்திரர்கள் ஒரு தனி வர்ணமாக இல்லாமல் சத்திரிய வர்ணத்தின் ஒரு பகுதியாக இருந்து வந்தனர். சூத்திர மன்னர்களுக்கும் பிராமணர்களுக்கும் இடையே தொடர்ந்து பகைமையும் சச்சரவும் மோதலும் இருந்து வந்தன. இவற்றில் பிராமணர்கள் பல கொடுமைகளுக்கும் அவமதிப்புக்கும் ஆளாயினர். சூத்திரர்களின் அடக்குமுறைகளாலும் ஒடுக்குமுறைகளாலும் அவர்கள் பால் வெறுப்பும் பகைமையும் கொண்ட பிராமணர்கள் சூத்திரர்களுக்கு பூணூல் சடங்கு நடத்தித்தர மறுத்துவிட்டனர். பூணூல் அறியும் அணியும் உரிமையை இழந்ததன் காரணமாக சூத்திரர்கள் சமூக ரீதியில் இழிவுபடுத்தப்பட்டனர். வைசியர்களுக்கு கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நான்காவது வர்ணமாயினர். இந்த கோட்பாடு எந்த அளவுக்கு செல்லுபடியாகத்தக்கது என்பதை இப்போது மதிப்பிட வேண்டும். பொதுவாக எப்போதுமே ஆசிரியர்கள் இதனை மற்றவர்கள் செய்யும்படி விட்டுவிடுவார்கள். ஆனால் நான் இந்த நடைமுறைகளிலிருந்து விலகிச் சென்று என் கோட்பாட்டை பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்த முன்வந்துள்ளேன். இவ்வாறு நான் செல்வதற்கு என் கோட்பாட்டை நிலைநாட்ட அது எனக்கு வாய்ப்பளித்ததே காரணமாகும். கோட்பாட்டை ஆட்சேபிப்பவர்கள் பின்கண்டவாறு வாதிக்கின்றனர். மகாபாரதத்தில் பைஜவனன் ஒரு சூத்திரன் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே ஒரு சான்றின் அடிப்படையில்தான் உங்கள் கோட்பாடு முழுவதுமே அமைந்துள்ளது. பைஜவனன் சுதாசனின் வம்சத்தில் வந்தவன் என்பது ஐயத்திற்கு இடமற்ற முறையில் நிரூபிக்கப்படவில்லை. பைஜவனன் ஒரு சூத்திரன் என்று வர்ணிக்கப்படுவது மகாபாரதத்தில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் வருகிறது. வேறு எந்த இடத்திலும் அது இடம்பெறவில்லை. அப்படி இருக்கும் போது இத்தகைய பலவீனமான ஆதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கோட்பாட்டை எப்படி ஏற்க முடியும் என்று கேட்கின்றனர். சங்கிலியின் ஒரு கண்ணி பலவீனமாக இருந்தால் சங்கிலி முழுவதுமே பலவீனமாகத்தான் இருக்கும் என்பது அவர்களது வாதம். இத்தகைய எளிதான வாதங்களின் மூலம் என் கோட்பாட்டை அலட்சியப்படுத்தவோ அழித்திடவோ முடியாது என்ற திடநம்பிக்கை எனக்கு உண்டு. முதலாவதாக, ஒரே ஒரு சான்றை வைத்து மட்டும் ஒரு கோட்பாட்டை ஆதாரப்படுத்த முடியாது, நிலைநாட்ட முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. சாட்சியம் மதிப்பிடப்பட வேண்டும் தவிர எண்ணப்படக்கூடாது என்பது சான்று சட்டத்தின் பிரசித்தமான சித்தாந்தம். ஒவ்வொரு தனிப்பட்ட சாட்சியத்தின் அல்லது எல்லா சாட்சியங்களது ஒட்டுமொத்த மதிப்பை விட சாட்சியங்களின் எண்ணிக்கை என்பது குறைந்த முக்கியத்துவமுடைய அம்சமே ஆகும். ஐயப்படுவதற்குக் காரணம் ஏதுமில்லை. மகாபாரதத்தின் ஆசிரியர் ஒரு தவறான வர்ணனையை அளிக்க வேண்டிய அவசியமில்லை. இவ்வாறு நீண்ட காலத்திற்கு முன் அவர் எழுதியதற்கு எத்தகைய உள்நோக்கமோ அல்லது பாரபட்சமோ கற்பிக்க வேண்டியதில்லை. ஆசிரியர் உண்மையைத்தான் பதிவு செய்துள்ளார் என்ற ஒரே ஒரு முடிவுக்குத்தான் எவரும் வர முடியும். ரிக்வேதத்தில் பைஜவனன் சூத்திரன் என்று குறிப்பிடப்படாதது மகாபாரதத்தில் அவன் சூத்திரன் என்று கூறப்பட்டிருப்பதை எவ்வகையிலும் பொய்யாக்கி விடாது. ரிக்வேதத்தில் பைஜவனன் பற்றிய வர்ணனையில் சூத்திரன் என்ற சொல் இடம்பெறாததற்கு பல விளக்கங்கள் அளிக்க முடியும். முதல் விளக்கம், ரிக்வேதத்தில் இத்தகைய வர்ணனையை எதிர்பார்ப்பது தவறு என்பதாகும். ரிக்வேதம் ஒரு சமய நூல். சூத்திரன் என்பது போன்ற ஒரு வர்ணனையை ஒரு சமய நூலில் எதிர்பார்க்க முடியாது. நூலுக்கு இது சம்பந்தமில்லாதது. அதனால் அதே சமயம் இத்தகைய வர்ணனையை மகாபாரதம் போன்ற ஒரு வரலாற்று நூலில் எதிர்பார்க்கலாம். இதில் தவறு ஏதும் இல்லை. சுதாசன் சம்பந்தமாக சூத்திரன் என்ற சொல் அடிக்கடி பயன்படுத்தப்படாமலிருப்பதற்கு அவ்வாறு அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அதற்கு காரணம் என்று கருதுகிறேன். குலம், கோத்திரம், இனம் முதலான வர்ணனைகள் சராசரியான மனிதர்கள் விஷயத்தில்தான் அவசியமானவை. புகழ்பெற்ற மனிதர்கள் விஷயத்தில் அவை அவசியமற்றவை. சுதாசன் தன் காலத்தில் மிக பிரபலமானவனாக திகழ்ந்தான் என்பதில் ஐயமில்லை. இதனை வெறும் யூகம் என்று தள்ளிவிட முடியாது. இது சம்பந்தமாக எத்தனை எத்தனையோ வரலாற்று நிகழ்ச்சிகளை கூற முடியும். புத்தர் காலத்தில் வாழ்ந்த பிம்பிசாரன், பாசெனதி ஆகிய இரு மன்னர்களை எடுத்துக்கொள்வோம். அவர்களது ஆட்சி காலத்தில் ஆட்சி புரிந்து வந்த இதர எல்லா மன்னர்களும் அந்நாளைய நூல்களில் அவர்களது கோத்திரப் பெயரால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றனர். ஆனால் இந்த இரு மன்னர்கள் மட்டும் அவர்களது சொந்த பெயரால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றனர். இதனை கவனித்த ஓல்டன்பர்க் அவர்கள் மிகவும் புகழ் பெற்றவர்கள். எனவே அவர்களது கோத்திரப் பெயர்களால் அவர்களை இனம் காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்று இதற்கு விளக்கம் தந்திருக்கின்றார். மகாபாரதத்தில் இடம்பெற்றிருக்கும் ஒரே ஒரு வாசகத்தையோ அல்லது சுதாசனுடன் பைஜவனுக்குள்ள உறவையோ அடிப்படையாக கொண்டுதான் என் கோட்பாடு அமைந்துள்ளது என்று நினைப்பது தவறாகும். அப்படி ஒன்றுமில்லை. எனது கோட்பாட்டுக்கு ஒரே ஒரு சங்கிலி மட்டும் ஆதாரமாக இல்லை. எனவே பலவீனமான கண்ணி கொண்ட சங்கிலி வலுவாக இருக்காது என்ற வாதம் என் கோட்பாட்டுக்கு பொருந்தாது. எனது கோட்பாடு பல இணை சங்கிலிகளில் ஒன்றுள்ள கண்ணி பலவீனமடைவதால் எனது கோட்பாடு வலுவிழந்து விடாது. ஒரு சங்கிலியில் உள்ள ஒரு கண்ணி பலவீனமடையும் போது முழு பளுவும் சிதைந்துவிட்டது என்று முடிவுக்கு வருவதற்கு முன்னர் மற்ற சங்கிலிகளால் பளுவை தாங்க இயலவில்லை என்பதை நிரூபித்தாக வேண்டும். பைஜவனன் சூத்திரன் என்று வர்ணிக்கப்பட்டிருப்பதும் பைஜவன ரிக்வேத சுதாச சுதாசுடன் இணைக்கப்பட்டிருப்பது மட்டுமே எனது கோட்பாட்டை தாங்கி நிற்கும் சங்கிலியல்ல. வேறு பல சங்கிலிகளும் இருக்கின்றன. ஆதியில் மூன்று வருணங்கள் மட்டுமே இருந்தன என்பதையும் சூத்திரர்கள் ஒரு தனி வருணமாக இருக்கவில்லை என்பதையும் சதபத பிராமணமும் தைத்திரிய பிராமணமும் ஒப்புக்கொண்டிருப்பது இந்த சங்கிலிகளில் ஒன்றாகும். சூத்திரர்கள் மன்னர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்தனர் என்பது இரண்டாவது சான்றாகும். மூன்றாவது சான்று உபநயனம் செய்து கொள்ள சூத்திரர்கள் ஒரு சமயம் உரிமை பெற்றிருந்தனர் என்பதாகும். இவையெல்லாம் முதல் சங்கிலி உடைந்தால் அதனால் ஏற்படக்கூடிய சகல கூடுதல் சுமையையும் தாங்கவல்ல வலுவான சங்கிலிகளாகும். சான்றுகளைப் பொறுத்தவரையில் கண்கூடாக மெய்ப்பித்துக் காட்டும் வகையிலான முழு நம்பகத்தன்மையை எதிர்பார்ப்பது கடினம். எனது கோட்பாடு முழு நம்பகத்தன்மை வாய்ந்தது என்று நான் உரிமை கொண்டாடவில்லை. எனினும் என் கோட்பாட்டுக்கு ஆதரவாக நான் முன்வைக்கும் சான்று நேரடியானதும் கால இடச்சூழல் சம்பந்தப்பட்டதும் ஆகும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் முரண்படும் இடங்களில் வலுவான சாத்தியக்கூறுகள் அதற்கு ஆதாரமாக இருக்கும். நான் முன்வைத்திருக்கும் கோட்பாடு எத்தகைய வலிமை வாய்ந்தது என்பதை காட்டியிருக்கிறேன். இந்த கோட்பாடு ஏற்றத்தக்கது என்பதை இப்போது காட்டுகிறேன். ஒரு கோட்பாடு ஏற்றத்தக்கதுதானா என்பதை மதிப்பிடுவதற்கு ஒரு சோதனை இருக்கிறது என்று கருதுகிறேன். ஏற்றத்தக்கது என உரிமை கொண்டாடும் ஒரு கோட்பாடு ஒரு தீர்வை கூறுவதோடு அது முன்வைக்கும் தீர்வு அது சிக்கறுத்து விட்டதாக கூறும் பிரச்சனையைச் சுற்றியுள்ள புதிர்களுக்கு பதிலுறுப்பதாகவும் இருக்க வேண்டும். இத்தகைய சோதனைதான் என் கோட்பாடு விஷயத்தில் கையாளப் போகிறேன். சூத்திரர்கள் ஆரியர் அல்லாதோர் என்றும் ஆரியர்களிடம் பகைமை கொண்டவர்கள் என்றும் ஆரியர்கள் அவர்களை வென்று அடிமைகளாக்கி விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. அப்படியானால் யஜுர்வேத அதர்வண வேத ரிஷிகள் எவ்விதம் அவர்களை வாழ்த்தினார்கள், அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள்? வேதங்களை கற்கும் உரிமை சூத்திரர்களுக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. அப்படியானால் சூத்திரனான சுதாசன் எங்ஙனம் ரிக்வேத பாசுரங்கள் இயற்றினான்? சூத்திரர்களுக்கு யாகம் செய்யும் உரிமை இல்லை என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் எப்படி அஸ்வமேத யாகம் சுதாசனால் நடத்தப்பட்டது? ஏன் சதபத பிராமணம் சூத்திரன் யாகம் நடத்துபவனாக காட்டுகிறது? சூத்திரர்கள் உபநயனம் செய்து கொள்ளக்கூடாது, அதற்கு உரிமையில்லை என்று கூறப்படுகிறது. இது ஆரம்பம் முதலே இருக்குமானால் எதற்காக அது குறித்து சர்ச்சை எழுகிறது? எதற்காக படாரியும் சம்ஸ்காரகணபதியும் உபநயனம் செய்து கொள்ள சூத்திரர்களுக்கு உரிமையுண்டு என்று கூறுகிறது? சூத்திரர்கள் சொத்து சேர்க்க அனுமதி கிடையாது. அப்படியானால் ஏன் மைத்ரேயனியும் கதக சம்ஹிதையும் சூத்திரர்கள் பணக்காரர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்ததாக கூறுகிறது? சூத்திரன் அரசின் அதிகாரியாக தகுதியற்றவன் என்று கூறப்படுகிறது. அப்படியானால் ஏன் மகாபாரதம் சூத்திரர்கள் மந்திரிகளாக இருந்தனர் என்று கூறுகிறது?
சூத்திரனின் தலையாய பணி மூன்று வருணத்தவர்களுக்கு வேலை செய்வதே ஆகும் என்று கூறப்படுகிறது. அப்படியிருக்கையில் எப்படி சுதாசனும் மற்ற சூத்திரர்களும் ராஜாவாக வாழ்ந்து வந்தனர் என்று புராணங்களும் சயனங்களும் கூறுகின்றன? சூத்திரர்கள் வேதம் கற்கவும் யாகம் வளர்ப்பதற்கும் உபநயனம் செய்து கொள்வதற்கும் உரிமை இல்லை என்று கூறப்படுகிறது. ஏன் அவர்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டது? உபநயனம் செய்து கொடுக்கும் பிராமணர்களுக்கு பெருந்தொகை வழங்கப்பட்டது நன்மையே பயக்குமானால் ஏன் பிராமணர்கள் சூத்திரர்களுக்கு உபநயனம் செய்து கொள்ள மறுத்தனர்? அதன் பின்னால் என்ன காரணம் உள்ளது? அவர்கள் சூத்திரர்களுக்கு உபநயனம் செய்து வைத்தால் அவர்களது செல்வாக்கும் செல்வமும் பெருகும் என்பதை அறிந்தும் ஏன் அவர்கள் சூத்திரர்களுக்கு உபநயனம் செய்ய மறுத்தனர்? ஒரு சூத்திரன் உபநயனம் செய்து கொள்ள உரிமை இல்லாதவனானாலும் ஒரு பிராமணன் அவனது சொந்த விருப்பத்தின்படி உபநயனம் சூத்திரர்களுக்கு செய்து கொள்ள உரிமை இருந்தது. அப்படியிருக்கையில் ஏன் அனைத்து பிராமணர்களும் சூத்திரர்களுக்கு உபநயனம் செய்ய மறுத்தனர்? அப்படி அவரவர் சொந்த விருப்பப்படி உபநயனம் செய்ய முன்வந்த பிராமணர்கள் ஏன் தண்டிக்கப்பட்டனர்? இந்த புதிர்களை எப்படி விளக்குவது? ஒரு மரபுவழி இந்துவோ நவீன அறிஞர்களோ அதை விளக்குவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. உண்மையில் சொல்லப்போனால் இப்படிப்பட்ட புதிர்கள் இருப்பது கூட அவர்களுக்கு தோன்றவில்லை அல்லது தெரியவில்லை. ஒரு மரபுவழி தீவிர இந்து அதைப்பற்றி கவலைப்படுவதில்லை. அவன் புருஷ சூக்தத்தில் சொல்லியவாறு சூத்திரன் புருஷனுடைய பாதங்களிலிருந்து பிறந்தவன் என்பதிலிருந்து திருப்தி அடைகிறான். நவீன அறிஞர்களோ சூத்திரன் ஆரியர் அல்லாத இந்திய பழங்குடியினர் என்பதை என்பதைக் கொண்டு திருப்தி அடைகின்றனர். இந்த வகுப்பாரில் எவரும் சூத்திரன் சம்பந்தப்பட்ட பிரச்சினையுடன் பிணைந்த புதிர்களை புரிந்து கொள்வதற்கோ இந்த புதிர்களை சிக்கறுக்கும் வகையில் சூத்திரர்களின் நிலை குறித்த ஒரு கோட்பாட்டை உரு உருவாக்குவதற்கோ எத்தகைய அக்கறையும் எடுத்துக் கொள்ளாதது வருந்தத்தக்கதாகும். எனது ஆய்வுக் கட்டுரையைப் பொறுத்தவரையில் இந்த புதிர்களுக்கு அது விடை காணுவதை பார்க்கலாம். ஒன்று முதல் நான்காவது இயல்கள் சூத்திரர்கள் எவ்வாறு அரசர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்க முடியும் என்பதையும், ரிஷிகள் அவர்களை ஏன் போற்றிப் புகழ்கிறார்கள் என்பதையும், அவர்களது நல்லெண்ணத்தைப் பெற எதற்காக விரும்புகிறார்கள் என்பதையும் விளக்குகின்றன. இயல்கள் ஐந்தும் ஆறும் சூத்திரர்களின் உபநயனம் பற்றி ஏன் சர்ச்சை எழுந்தது என்பதையும், சட்டம் ஏன் இந்த உரிமையை சூத்திரனுக்கு வழங்க மறுத்ததோடு அவனுக்கு உபநயனம் செய்ய முன்வரும் பிராமணனுக்கு தண்டனை வழங்கியது என்பதையும் விளக்கிக் கூறுகின்றன. இந்த ஆய்வுக் கட்டுரை சிக்கறுக்காத எந்த புதிருமே உண்மையில் இல்லை எனலாம். இதனை ஒரு முழு நிறைவான ஆய்வு எனக் கூறுவேன். எனவே இதனைவிட சிறந்த ஆவணங்கள், ஆய்வுக் கட்டுரைகள் மிக மிகக் குறைவாகவே இருக்க முடியும்.